எங்களுக்கு நிச்சயம் நடந்த அன்னைக்கு நைட்டு நான் தூங்கவே இல்லை. ஏன் தூங்கலைன்னா, இந்த பொண்ணு நமக்கு சரிப்பட்டு வருமா அப்படின்னு யோசிச்சேன். என்ன காரணம்னா, இதெல்லாம் பத்திரிகையில வரும், ஆறு வித்தியாசம் கண்டுபிடிங்க அப்படின்னு வரும். எங்க ரெண்டு பேருக்கு அறுநூறு வித்தியாசம் இருந்துச்சு. ஆனா பதினெட்டு வருஷமா எங்க வாழ்க்கைய ஒரு கொண்டாட்டமா திருவிழாவா நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, எங்க வித்தியாசங்களை நாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் கிண்டல் பண்ணிக்கிட்டதோ கேலி பண்ணிக்கிட்டதோ கிடையாது. வேல்யூ the difference அப்படிம்பாங்க, வேறுபாடுகளை மதிங்கம்பாங்க. இல்ல இல்ல, நாங்க வேறுபாடுகளை கொண்டாடினோம். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், நான் எந்த ஹோட்டலுக்கு போனாலும் அங்க என்ன புதுசா கிடைக்கும்னு கேட்டு சாப்பிடுவேன். என் ஒய்ஃப நிலாவுக்கே கூட்டிட்டு போனாலும் எனக்கு இட்லி தான் வேணும் அப்படின்னு கேட்பாங்க. எங்க போனாலும் அவங்களுக்கு இட்லி தான். ஒரு நாள் கூட சரி எங்க வந்தாலும் இட்லி தானா அப்படின்னு நான் அவங்கள சலிப்பா சொன்னதில்லை. அவங்களுக்கு எது பிடிக்குமோ அதை நான் மதிக்கிறேன். என்னோட வித்தியாசத்தை அவங்க கொண்டாடினாங்க, அவங்க வித்தியாசத்தை நான் கொண்டாடினேன். அதனாலதான் எங்க வாழ்க்கை கொண்டாட்டமா இருக்கு.